அந்த காலத்துல கல்வினா ஆயக்கலைகள் அறுபத்தி நாலுன்னு கற்றார்கள். இன்னைக்கு ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு பேரை சொன்னாலே கை தட்டுவார்கள். ஆயக்கலைகள் மொத்தம் அறுபத்தி நாலு இருக்கு. என்னென்னா அகர விலக்கணம், லிகிதம், கணிதம், வேதம், புராணம், வியாக்கரணம், நீதி சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம், தர்மசாஸ்திரம், யோக சாஸ்திரம், மந்திர சாஸ்திரம், சகுண சாஸ்திரம், சிற்பசாஸ்திரம், வைத்திய சாஸ்திரம், உருவசாஸ்திரம், இதிகாசம், காவியம், அலங்காரம், மதுரபாடனம், நாடகம், நிருத்தம், சப்த பிரம்மம், வீணை, வேணு, மிருதங்கம், தாளம், அஸ்திர பரீட்சை, கஜ பரீட்சை, ரத பரீட்சை, அஸ்வ பரீட்சை, கனக பரீட்சை, ரத்ன பரீட்சை, பூமி பரீட்சை, சங்கிராம லட்சணம், மல்யுத்தம், ஆகர்ஷணம், உச்சாடனம், வித்துவேடனம், மதன சாஸ்திரம், மோகனம், வசீகரணம், ரசவாதம், காந்தர்வவாதம், பைபிலவாதம், கௌதுகவாதம், தாதுவாதம், காருடம், நட்டம், முட்டி, ஆகாய பிரவேசம், ஆகாய கமனம், பரகாய பிரவேசம், அதிரிசயம், இந்திரஜாலம், மகேந்திரஜாலம், அக்னித்தம்பம், ஜலத்தம்பம், வாயு தம்பம், வாக்குத்தம்பம், திட்டித்தம்பம், சுக்லத்தம்பம், கண்ணத்தம்பம், கட்கத்தம்பம், அவஸ்தை பிரயோகம்னு இதுதான் அறுபத்தி நாலு கலை. ஆனா இதன் பெயர் என்ன என்பதை கூட இன்றைக்கு யாருக்கும் நினைவு வச்சுக்கிறது இல்லை. அப்ப இதெல்லாம் ஒரு சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ், ஒரு சென்டர் ஆஃப் லேர்னிங் ஏற்படுத்தி இதை பாதுகாப்பதுங்கிறது சங்கல்பம் நம்பர் சிக்ஸ். இது போல பல விஷயங்கள் இருக்கு.